கைஸ், இப்போ நம்ம பார்க்க போற படம் பார்த்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆன ஸ்டீஃபன்ற மூவி. இது வந்து one of the most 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 brilliantly captured film தான் நான் சொல்லணும். அது மேக் பண்ண வேவா இருக்கட்டும், இல்ல அந்த கேரக்டர் ஆர்க்கா இருக்கட்டும், ஹீரோலாம் வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் லைக் பயங்கரமான ஆக்டிங். அந்த ஆக்டிங் வந்து கம்பேரே பண்ண முடியாத அளவுக்கு ஆக்ட் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு. ஸோ இந்த மூவி என்னன்னா, ஒரு பர்சன் ஒரு ஒன்பது பேரை கொன்னுடுறாரு, ஒன்பது பொண்ணுங்களை கொலை பண்றாரு. அவர் ஏன் கொலை பண்றாரு, எது கொலை பண்றாரு, அவருக்கு என்ன இஷ்யூ இருக்கு அப்படின்றத சொல்ற ஒரு படம் தான் இது. அப்படிதான் உங்களுக்கு போர்ட்ரே ஆகும். ஆனா அந்த பர்சன் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரிலாம் இருக்கவே மாட்டாரு. ஒரு சைக்கோக்கான கேரக்டர் லுக் எதுவுமே இருக்கவே இருக்காது. It be very normal, எல்லாமே ரொம்ப நார்மலா இருக்கும். நம்மளே வந்து எனக்கே அது ஃபீல் ஆச்சு, லைக் உண்மையாவே லைக் இவர் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம எல்லா பிளேமும் இவர் மேலதான் வந்து விழும். ஸோ மூவியே வந்து இவர் தான் பண்ணியிருப்பாருன்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா அதுல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. நம்மளே வந்து ஒரு ஆடியன்ஸா வந்து நம்மளே அந்த ஸ்கிரீன் பிளே அண்ட் ஸ்டோரியை வச்சு ஏமாத்துற ஒரு ஃபிலிம்னு நான் சொல்லுவேன். ஏன் ஏமாத்தின ஃபிலிம் சொல்றேன்னா, நம்ம ஒரு ப்ரெடிக்ட் பண்ணுவோம், எக்ஸாக்ட் ஆப்போசிட்டா மூவி இருக்கும். நம்மளே வந்து இவங்க கெட்டவங்க நம்ப வச்சுருவாங்க, நம்மளே வந்து இவங்க ரொம்ப நல்லவங்க நம்ப வச்சுருவாங்க. அவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம ஒரு பாயிண்ட நம்புவோம், அந்த பாயிண்ட்ல இருந்து ஒரு பிரேக் வரும், அதுக்கப்புறம் போற ட்விஸ்ட் எல்லாம் வந்து சூப்பர்வா இருக்கு. நான் எவ்வளவு வந்து இந்த மாதிரி சீரியல் கில்லிங், இந்த மாதிரி சைக்கோ கில்லிங் மூவிஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். ஆனா இது மாதிரி பெர்ஃபெக்டா பிளான் பண்ணி பெர்ஃபெக்டா எடுத்து கொண்டு போயிட்டு அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண வேலாம் வந்து பயங்கரமா இருக்கு. ஸோ ஹீரோ வந்து எல்லாரையுமே வந்து ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து காஸ்டிங் கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு அவர் வீட்லயே வந்து கேமராலாம் செட் பண்ணி சீன் சொல்லிட்டு அந்த சீன் நடிங்க அப்படின்னு சொல்ற மாதிரி சீன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் பார்க்கும்போது நீங்க வந்து அது டிஃப்ரெண்டா ஃபீல் பண்ணுவீங்க. அது ரியலாவே வந்து ஒரு காஸ்டிங் மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சீன் வரும், இந்த மாதிரி உங்க நான் ஓடி வந்து குத்துற மாதிரி நான் நடிப்பேன், நீங்க அது கத்தணுன்ற மாதிரி. அது மாதிரி ஒரு ஒரு பர்சனையும் வர வச்சு அதே சீனை நடிக்க வச்சு அவர் கேட்கிற ஒரு கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்றதை வச்சு அவர் குத்தி கொல்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் உங்களுக்கு லாஸ்ட்ல தான் புரிய வரும், அது உண்மையா நடந்துச்சா இல்ல நடக்கலையா. அதெல்லாம் பார்க்கும்போது நீங்களே வந்து ஒரு வியூவரா என்னையும் ஏமாத்திட்டாங்களே, என்னையும் யோசிக்க வச்சு இப்படி கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க கண்டிப்பா யோசிப்பீங்க. அவ்வளவு பயங்கரமா எடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஹீரோட பாஸ்ட் காமிப்பாங்க. அந்த பாஸ்ட்ல தான் உங்களுக்கு தெரிய வரும் ஹீரோட ஃபேமிலி வந்து எவ்வளவு டேஞ்சரஸான ஒரு ஃபேமிலின்றத அந்த மூவில சொல்லியிருப்பாங்க. அவரோட பாஸ்ட் லைஃப் காமிக்கும் போது அது பாத்தீங்கன்னா உண்மையாவே வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்கும். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாவும் இருக்கும் பாக்குறதுக்கு. ரொம்ப சேடஸ்டான ஒரு யங்ஸ்டரோட லைஃப் வந்து அவர் கோத்ரூ பண்ணியிருப்பாரு ரொம்ப சின்ன பையனா இருக்கும்போது. அந்த பேக் ஸ்டோரி அண்ட் இப்ப கரண்டா நடக்கிற அந்த கில்லிங்ஸ் எல்லாமே எப்படி கனெக்ட் ஆகுது, கனெக்ட் ஆகுதா இல்லையா, இதுதான் வந்து மூவி சொல்ல போற ஒரு பிக்கஸ்ட் பிளாட் அது. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான கேரக்டர் யாருன்னா, ஒரு இந்த கவுன்சிலிங்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி ஹீரோக்கு வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவர் கொன்னுட்டாருன்றது அவரே போய் சரண்டர் ஆகிற மாதிரி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் கொடுக்கும்போது அந்த பர்சன், கவுன்சிலிங் கொடுக்குற அந்த பர்சன் வந்து அவங்க அனலைஸ் பண்றது வே சூப்பரா இருக்கும். அந்த கனெக்டிங், அந்த போலீஸ் அண்ட் அந்த கவுன்சில், அந்த கவுன்சிலிங் கொடுக்குறவங்க இவங்களுக்கு கூட அந்த பாண்டு, அவங்க எப்படி அந்த கேஸை சால்வ் பண்றாங்க, அதுல இருந்து அந்த ஹீரோ வந்து உண்மையா பண்ணாரா இல்லையான்றதை அவங்க கண்டுபிடிக்கிறது, உண்மையாவே ஹீரோ சைக்கோவா இல்லையான்றதை கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் சொல்ற இந்த படம் வந்து மஸ்ட் வாட்ச். நெட்ஃபிளிக்ஸே உங்ககிட்ட இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த படத்துக்காக நீங்க வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இந்த படம் வந்து நீங்க தனியா பார்க்கணும்னா சொல்லவே மாட்டேன். Because family movie. நீங்க ஃபேமிலியோட பேரண்ட்ஸோட இந்த மூவி கண்டிப்பா பார்க்கலாம். நான் என் பேரண்ட்ஸோட பார்த்தேன். அந்த ரியாக்ஷன், அவங்க கிட்ட அந்த ரியாக்ஷன், அந்த ரிவ்யூ, அவங்க கொடுத்த ஒரு ரிவ்யூ இருக்கு இல்லையா, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா மூவி அந்த அளவுக்கு பேசுது. இது கண்டிப்பா ஹீரோ அந்த கொலை பண்ணாரா இல்லையா அப்படின்றத ஸ்டேட் பண்ற ஒரு மூவி தான். கண்டிப்பா பார்க்கணும். மஸ்ட் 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 வாட்ச். ஆக்டிங்லாம் வந்து மஸ்ட் வாட்ச். அதை பார்க்கும்போது wow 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 அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா பாருங்க. பார்த்துட்டு உங்க ரிவ்யூ என்னன்றதை கமெண்ட்ல போடுங்க. பிடிச்சிருக்கா இல்லைன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மூவி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏமாத்த வாய்ப்பே இல்லை வேலு. அவ்வளோ பயங்கரமான ஒரு பிளாட், அப்படிப்பட்ட ஆக்டிங், அப்படிப்பட்ட ஒரு ஸ்டோரி, சூப்பரான எண்டிங். எண்டிங்லாம் வந்து I felt like ரொம்ப பயங்கரமான எண்டிங், பயங்கரமான ஆக்டிங். கண்டிப்பா பார்க்கணும். பார்த்து சொல்லுங்க. Thank you.